பாகிஸ்தானுக்கும் போர் வருமா என்ற வாதம் வலுத்துள்ளது. காரணம் என்ன அப்படின்னா, போர் மேகங்கள் சூழ்ந்துள்ளன. லேட்டஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன பாகிஸ்தான் சைட்ல இருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு அமைச்சர் நள்ளிரவுல என்ன சொல்றாரு, இன்னும் 24 மணி நேரத்திலிருந்து 34 மணி நேரத்துக்குள்ளாக இந்தியா பாகிஸ்தானை தாக்கக்கூடும் என்று உறுதியான தகவல் வந்திருப்பதாக தெரிவிக்கிறார். இந்தியாவில் எம்மாதிரியான நடவடிக்கை நாம எடுத்து வரோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதாவது இந்தியாவில் காஷ்மீர்ல பெஹல்காம் என்ற பகுதியில தீவிரவாதிகள் கொடூரமாக அப்பாவி பொதுமக்கள், அப்பாவி சுற்றுலா பயணிகள் 26 பேரை கொலை செய்திருக்கிறார்கள். ஒரு வாரம் ஆகுது அந்த சம்பவம் நடந்து. இந்தியா முழுமையான அளவு தயாராகி வருகிறது. எல்லார் மனசுல இருக்க கேள்வி என்னன்னா, நிச்சயமாக தக்க பதிலடி கொடுக்கப்படும். அந்த பதிலடி என்பது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்காக குறிப்பிட்ட ஒரு இடத்தை பாகிஸ்தான் உள்ளே நுழைந்து விமானப்படை தாக்கிவிட்டு வெளியே வருமா, தீவிரவாதி முகாம்களை தாக்கி அழிப்பார்களா, அல்லது ராணுவ நடவடிக்கையாக இருக்குமா, இரண்டு நாட்டு ராணுவங்கள் மோதிக்கொள்ளுமா? இப்படி